ஓம் சாந்தி. அஷரீரி வா விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். अब संगठित रूप में एक ही शुद्ध संकल्प अर्थात एक स्थिति बनाने का अभ्यास करो, तब ही विश्व के अंदर शक्ति सेना का नाम बाला होगा. இப்போது குழுவான ரூபத்தில் ஒரே சுத்தமான எண்ணம், அதாவது ஒரே சீரான மனநிலையை உருவாக்கிக் கொள்வதற்கான பயிற்சியை அதிகரியுங்கள். அப்போதுதான் உலகில் சக்தி சேனையின் புகழ் வெளிப்படும். जब चाहे शरीर का आधार लो और जब चाहे शरीर का आधार छोड़कर अपने अशरीरी स्थिति में स्थित हो जाओ. எப்போது வேண்டுமோ உடலை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் எப்போது வேண்டுமோ உடலின் ஆதாரத்தை விட்டுவிடுங்கள். தனது அசரீரி சொரூபத்தில் நிலைத்து விடுங்கள். जैसे शरीर धारण किया वैसे ही शरीर से न्यारे हो जाएं। यही अनुभव अंतिम पेपर में फर्स्ट नंबर लाने का आधार है. எவ்வாறு உடலை தரித்து கொண்டீர்களோ அவ்வாறே விரும்பும்போது உடலை விட்டு விலகிவிட்டீர்கள். இப்படிப்பட்ட அனுபவம்தான் இறுதி சோதனைத்தாளில் முதல் நம்பர் பெறுவதற்கான ஆதாரமாகும். ஓம் சாந்தி.